Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நான் சொல்ல போகும் செய்தியை கேட்டால் வெகு நாட்களுக்கு பிறகு உன் முகத்தில் நான் சிரிப்பை காண்பேன். சுவற்றில் அடிக்கும் பந்தை போல உன் துணை உன்னிடம் திருப்பி வரப்போகிறார், வந்து கொண்டிருக்கிறார். நாட்கள் ஆகுமோ என்று நினைக்காதே. இந்த நிமிடம் கூட உன் வீட்டு வாசலில் தட்டலாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அங்கே நடந்துள்ளது. நான் அன்றைக்கே சொன்னேன், உன் துணைக்கு உன்னை விட்டால் உண்மையான உறவு இல்லை. உன்னை விட்டு எங்கே செல்லப் போகிறது? கவலை இல்லாமல் இரு. எங்கே இருந்தாலும் இறுதியில் உன்னை தேடித்தான் வரவேண்டும் என்று அன்றே கூறினேன். ஆனால் நீதான் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் இன்று நான் சொன்னதுதானே நடக்கப் போகிறது. சுவற்றில் எரியப்பட்ட பந்தை போல அத்தனை வேகத்தில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறார். அப்படி அங்கு என்ன நடந்தது? எதனால் உன்னை தேடி உன்னை விரைவாக வருகிறார்? சொல்கிறேன் கேள். உனக்காகவே இந்த காரியம் அங்கு நடக்கப்பட்டது. ஏனென்று தெரியாமல் தான் அவர் உன்னை நோக்கி ஓடோடி வருகிறார். அங்கு என்ன நடந்தது தெரியுமா? உன் துணை யாரை நம்பி சென்றாரோ அவர்கள் உன் துணையை அவமானப்படுத்தி தலைகுனியும்படி பேசிவிட்டார்கள். எதற்காக தெரியுமா? ஒரு சின்ன விஷயத்திற்காக. அப்பொழுதுதான் புரிந்தது, எத்தனையோ பிரச்சனைகளை மனதில் தாங்கிக் கொண்டு, எத்தனையோ வேதனைகளையும் கவலைகளையும் மனதில் இருந்தாலும் உன் துணையிடம் சிரித்த முகத்தோடு இருந்த உன் முகம் உன் துணைக்கு நினைவு வர அடுத்த கணம் உன்னை தேடி ஓடோடி வந்துவிட்டார். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு தான் உன்னை தேடி வருகிறார். இனி உன் வாழ்க்கையை கெட்டியாக பிடித்து கொள்வார். எந்த காரணத்திற்காகவும் உன்னை விட்டு செல்ல மாட்டார். அப்படி அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு உன்னை தேடி வரும் உன் துணையை நீ ஏற்றுக்கொள்வாயா? உன் சாயப்பா சொல்வது நடந்தே தீரும். யார் தடுத்தாலும் நிற்காது. வரும் வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு வாழ தகுதி இல்லை என்று சொன்னவர்கள் முன்பு வாழ்ந்து காட்டு. உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.